Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முஸ்லீம் ஸ்டைலில் ப்ளைன் குஸ்கா எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுறலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், கலர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இப்போ ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும், நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஹண்ட்ரட் கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம சேர்த்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கில் நம்ம மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை அப்படி லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. ரொம்ப கலரக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சிடும். லைட்டாக அப்படியே கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ லை ரைஸை கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ரைஸ் கூட உடையில பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ப்ளைன் குஸ்கா. இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.